திண்டுக்கல்லில் தமிழ்நாடு கால்பந்து கழக தலைவருக்கு பாராட்டு விழா. திண்டுக்கல்லில் தமிழ்நாடு கால்பந்து கழக தலைவர் எஸ். சண்முகம் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல்லில் மாவட்ட கால்பந்து கழக செயலாளராக இருந்தவர் அரசன் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் எஸ். சண்முகம் அவர்கள். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற தமிழ்நாடு கால்பந்து கழக தேர்தலில் வெற்றி பெற்று கால்பந்து கழகத்தின் தலைவராக தேர்வானார். இதனை அடுத்து அவருக்கு திண்டுக்கல்லில் மேற்கு ரோட்டரி சங்கமும் திண்டுக்கல் மாவட்ட அனைத்து விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு GS meeting ஹாலில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதனையொட்டி தமிழ்நாடு கால்பந்து கழகத்தின் தலைவர் சண்முகம் பிரமாண்டமான பேண்டு வாத்தியத்துடன் மாலை மலர் கிரீடம் அணிவித்து அவரை வரவேற்று அழைத்து வந்தனர். விழாவிற்கு திண்டுக்கல் மாவட்ட கால்பந்து கழக தலைவர் ஜி. சுந்தரராஜன் தலைமை தாங்கி வாழ்த்துரை கூறினார். ரோட்டரி சங்க மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி, முன்னாள் இயக்குனர் பாஸ்கர் ஆகியோர் வாழ்த்துக்களை கூறினர். மேலும் மாவட்ட ஹேண்ட்பால் சங்க தலைவர் கே. ரத்தினம் அவர்கள், ஹாக்கி சங்க தலைவர் NMP Khaja Maideen அவர்கள், மாவட்ட கால்பந்து கழக துணைத் தலைவர் சங்கரலிங்கம், மலேசியா சிலாங்கூர் இந்திய விளையாட்டு பேரவைத் தலைவர் மணியன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு கால்பந்து கழகத்தின் தலைவர் சண்முகம் ஏற்புரை நிகழ்த்தினார். விழாவை மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் சங்க தலைவர் ரமேஷ் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட கால்பந்து கழக துணைத் தலைவர் ரமேஷ் பட்டேல் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்க தலைவர் புருஷோத்தமன், செயலாளர் சந்திரசேகரன், மாவட்ட கால்பந்து கழக பொருளாளர் கலைச்செல்வன், ஸ்டார் கிட்ஸ் குழந்தைகள் ஆஸ்பத்திரி தலைவர் துபுசியஸ், தொழிலதிபர் SKC Kuppusamy, MSP Solai Nadar நினைவு மேல்நிலைப்பள்ளி தாளாளர் முருகேசன், ஹைடெக் மோட்டார்ஸ் தலைவர் ஃபாரூக், பங்குதாரர் தலைவர் தர்ஸ்வீஸ் மொஹைதீன், SR mills உரிமையாளர் ராமச்சந்திரன், ஸ்ரீ கிருஷ்ணம்மாள் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் மணிகண்டன் உள்ளிட்ட திண்டுக்கல்லிலுள்ள முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் தமிழகத்தின் கால்பந்து தலைவராக பொறுப்பேற்றுள்ள சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் திண்டுக்கல்லில் உள்ள அனைத்து விளையாட்டுச் சங்கங்களைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், வீரர் வீராங்கனைகள் ஏராளமானோர் இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களது அன்பையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டனர்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.